கார்த்திக் சுப்புராஜுக்கு நான் பேட்டை படம் பார்த்துட்டு சொன்னேன். நான் உண்மையிலே ஆதிக் ரவிச்சந்திரன் எப்படி அஜித்துக்கு ஒரு ஃபேன் பாயின்னு நான் குட் பேட் அக்லியில் பார்த்து தெரிஞ்சுக்கணும், அதேமாதிரி பேட்டை நான் போய் நம்பிக்கை இல்லாத தான் போய் உட்காந்தேன். ஏன்னா எங்கே பார்த்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எங்கே பார்த்தாலும் வந்து அவர் கார்த்திக் சுப்புராஜ் தலைவர், அவர் தலைவர் இப்படி, தலைவர் அப்படி அப்படின்னு. சரி, ரஜினி படம் பண்ணுறவங்க எல்லாரும் இப்படி தான் பேசிடுவாங்க. இதுவானாலும் நான் வந்து ஃபேன் பாய், நான் வந்து மதுரையிலே வந்து தலைவர் படம்லாம் முதல்ல போய் நான் தான் முண்டி அடிச்சுக்கின்னு சிம்மக்கல்லில் போய் படம் பார்ப்பேன், யானைக்கல்லில் போய் டிக்கெட் எடுப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். வழக்கம் போல் சரி, அடுத்த பட சான்ஸுக்காக இல்லைன்னா ரஜினி ரசிகர்களை குளிர்விக்குவதற்காக இப்படியெல்லாம் அவர் சொல்கிறாரு போல இருக்குதுன்னு நினச்சிருந்தா. ஆனால் பேட்டை படத்தை இப்போ கூட போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ரஜினி ரசிகரால் மட்டும்தான் அந்த படத்தை எடுக்க முடியும். அதில் குறிப்பாக என்னென்னா, ரஜினி அப்படி பின்னாடி இருந்துக்கிட்டு இப்படி இருப்பார் வந்து, இப்போ பாரு திரும்ப போகிறாங்கன்னு உடனே அப்படி ரஜினி திரும்பின உடனே அந்த காருக்குள்ளே இருந்தவங்களாம் பதறி அடிச்சு ஓடுவாங்க. அதில் தேட்டரை கிளாப்ஸ் அடிக்கும் வந்து. இது மாதிரி நாலஞ்சு சீன்களை சொல்லலாம். அப்படியாப்பட்ட கார்த்திக் சுப்புராஜ் ஏன் சூர்யாவுக்கு இந்த கதையை தேர்ந்தெடுத்தார்?